காசாவில் போரிடுவதற்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து போரிட மறுக்கும் Israel ராணுவ வீரர்கள். அமெரிக்காவை பார்த்து நாங்கள் அஞ்ச போவதில்லை தெரிவிக்கவிட்ட ஈரானின் உச்ச தலைவர். அமெரிக்காவிடமிருந்து அறுநூற்று எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை வாங்கப் போகும் பலஸ்தீன் அதிகார சபை. அமெரிக்காவின் வீழ்ச்சி ஆரம்பமா? ட்ரம்பின் நகர்வுகள் நன்மையா தீமையா? வெளிவரும் புதிய கணிப்பு. காசாவில் Israel ராணுவம் நடத்தி வருவது இனப்படுகொலைதான் என்று உலகளவில் பல்வேறு வகையான விமர்சனங்களும் எதிர்மறையான கருத்துக்களும் வந்த நிலையில் தற்போது Israel ராணுவத்திடம் இருந்து இதே மாதிரியான கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது காசாவில் Israel நடத்தி வருவது ஒரு இனப்படுகொலைதான் என்று கூறி Israel ராணுவம் போரிட மறுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி காசாவில் போராட மறுத்த நூற்று முப்பது இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் Israel இன் தலைநகரமான டெல் அவிவில் ஒரு மாநாட்டினை நடத்தியிருக்கின்றார்கள். இவர்களின் இந்த மாநாட்டிற்கு காசாவில் தங்களுடைய அன்புக்குரியவர்களின் விடுதலைக்காக போராடி வரும் பணைய கைதிகளின் குடும்பத்தினரும் தங்களது ஆதரவினை வெளிப்படுத்தி இருந்தார்கள். பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் தங்களுடைய ஆட்சியின் சுயநலத்திற்காகவே செயற்பட்டு வருவதாகவும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்குரிய எந்தவிதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என்றும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். மேலும் Israel காசாவில் மேற்கொண்டு வருகின்ற இனப்படுகொலைக்கு சார்பாக போரிட மாட்டோம் என கூறி வெளியேறியுள்ள நூற்று எண்பத்தி ஒன்பது ராணுவ வீரர்கள் இது பற்றி கூறுகின்ற போது, காசாவில் எங்களுக்கு பொது பாடசாலைகள், அப்பாவி மக்களின் கூடாரங்கள் மற்றும் வைத்தியசாலைகளை தாக்குவது போன்ற உத்தரவுகளுடன் நாங்கள் உடன்படவில்லை என்றும், மேலும் போர் நிறுத்தத்திற்கு உடனடியாக அழைப்பு விடுக்கின்றோம் என்றும் தெரிவித்திருப்பதுடன் காசாவில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற போர் சிலரின் அரசியல் லாபத்திற்காக இடம்பெறுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதேவேளை இஸ்ரேலிய செய்திச் சேனலான பனிரெண்டு இது பற்றி கூறுகின்ற போது, காசா மீதான ரத்தம் தோய்ந்த போரை முடிவுக்கு கொண்டு வருமாறு எண்ணூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் பெற்றோர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் அழுத்தம் கொடுத்துள்ளதாக கூறுகின்றது. போரை முடிவுக்கு கொண்டுவரவும் ஒப்பந்தத்தில் கடத்தப்பட்ட அனைவரையும் திருப்பி அனுப்பவும் நாங்கள் கோருகின்றோம். சமரசமற்ற போராட்டத்தில் இறங்குவோம். காசா பகுதியை எங்கள் குழந்தையின் கல்லறையாக மாற்ற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று ராணுவத்தினரின் பெற்றோர்கள் தங்களது அறிக்கையில் மேற்கோளிட்டு காட்டியுள்ளார்கள். இவ்வாறு Israel ராணுவத்தினுடைய ராணுவ வீரர்களை போரிட மறுத்து அரசுக்கு எதிராக மாநாடுகளை நடத்தியிருப்பது சர்வதேச அளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளதோடு Israel அரசாங்கத்திற்கும் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் மேலும் நெருக்கடிகளை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்க அதிபராக donald trump பதவியேற்றுக் கொண்டால் iran மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்கும் என்றும், ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தப்படும் என்றும் மேற்கத்திய ஊடகங்கள் மற்றும் அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்ற செய்திகள் குறித்து நாங்கள் அச்சமடையவில்லை என்று ஈரானின் அதியுச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி கூறுகின்றார். இது ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகின்ற iran தொடர்பான வரலாற்றின் தவறான கணக்கீடுகள் என்று அமெரிக்காவிற்கு ஒரு வலுவான செய்தியை அவர் அனுப்பியுள்ளார். ஒரு நிகழ்வில் பேசிய ஈரானின் அதியுச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி, இஸ்லாமிய புரட்சியின் போது அமெரிக்காவும் அதனுடைய ஆதரவு நாடுகளும் அதன் செல்வாக்கினை இழந்த பின்பு ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவில் நீண்டகாலமாக வெறுப்பினை பற்றி அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த கால அமெரிக்க கொள்கைகள் மிகவும் பிழையானது என்று விமர்சித்துள்ள அவர், ஈரானியர்களை மிரட்டுவதோ அல்லது ஆயுதங்கள் மூலம் ஈரானை அடிபணிய வைப்பதோ ஒருபோதும் இடம்பெறாது என்றும் தெரிவித்தார். donald trump ராஜதந்திர முறையில் சரியான வகையில் தனது அரசியல் நடத்தைகளை மேற்கொள்ளாவிட்டால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஏற்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஈரானை மிரட்டும் ட்ரம்பினுடைய இந்த அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் அஞ்ச போவதில்லை என்று அமெரிக்காவிற்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அடுத்து ஹமாஸ் படைகளுக்கு எதிராக மாறி அவர்களுடன் யுத்தம் செய்து வருகின்ற அப்பாசினை தலைமையாக கொண்ட பலஸ்தீன் அதிகார சபையானது அமெரிக்காவிடமிருந்து அறுநூற்று எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுக்கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறு america பலஸ்தீனிய அதிகார சபைக்கு அறுநூற்று எண்பது மில்லியன் அளவில் வழங்குமாக இருந்தால் பலஸ்தீன் அதிகார சபையின் படையினை பயன்படுத்தி காசாவின் ஜெனின் பகுதியில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளை முழுமையாக அழித்து விடுகின்றோம் என்று பலஸ்தீன் அதிகார சபையானது அமெரிக்காவிடம் கூறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி அமெரிக்காவின் ஆணையின் பேரில் ஜெனின் பகுதியை முழுமையாக முற்றுகையிட்டு பலஸ்தீன் போராளிகளை அழிப்பதற்குரிய வேலை திட்டங்களை america ஆரம்பிக்கப் போவதாகவும் கூறப்படுகின்றது. மறுபுறம் நாளுக்கு நாள் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆசையானது அதிகரித்துக் கொண்டு வருகின்றதை காணக்கூடியதாக உள்ளது. அதன்படி அவர் அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதியாக வந்தவுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை விரிவாக்க வேண்டும், புதியொரு மத்திய கிழக்கு பிராந்தியம் உருவாக்கப்பட வேண்டும், அது மாத்திரமில்லாமல் சமீப காலங்களாக கனடாவையும் அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் போன்ற சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். இதற்கு அமைவாக தான் பதவியேற்பதற்குள் ஹமாஸ் பிடித்து வைத்துள்ள பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் ஏற்படும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். இதுபோல அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக கனடாவை இணைத்துக் கொள்ளப் போவதாகவும், கனடாவில் உள்ள அதிகளவான மக்கள் அமெரிக்காவுடன் இணைவதை விரும்புவதாகவும், அமெரிக்காவுடன் கனடா ஒரு மாநிலமாக ஒன்றிணைவதன் மூலமாக கனேடிய மக்கள் அதிகளவான லாபத்தினை அடைந்து கொள்வார்கள் என்றும் தொடர்ச்சியான சர்ச்சையான கருத்துக்களை பரப்பி வருகின்றார். அதன்படி கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதற்கு இதுதான் சரியான தருணம் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். அதன்படி ராணுவ பலத்தினை பயன்படுத்தாமல் பொருளாதார பலத்தினை பயன்படுத்தி நான் கனடாவை அமெரிக்காவுடன் ஒன்றிணைப்பேன் என்று வெளிப்படையான கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றார். இது மாத்திரமன்றி பனாமா கால்வாய் அமெரிக்காவிற்கு சொந்தமானது என்றும் நான் பதவியேற்றவுடன் பனாமா கால்வாயை அமெரிக்காவிற்கு சொந்தமாக்கி விடுவேன் என்றும் கூறியிருக்கின்றார். அத்துடன் மெக்சிகோ வளைகுடாவையும் அமெரிக்காவுடன் இணைத்து அதனை america வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்யப்போவதாக ட்ரம்ப் ஊடக சந்திப்பில் கூறியிருக்கின்றார். இவருக்கு சார்பாக எலான் மஸ்க் தனது கருத்துக்களை சமூக ஊடக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றார். இதன்படி Trump Canada, Mexico, Panama, Greenland போன்ற நாடுகளை அமெரிக்காவுடன் இணைப்பதற்கு தனது திட்டங்களையும் அதற்கான செயல்பாடுகளையும் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார். இந்நிலையில் அமெரிக்காவில் பணவீக்கமானது அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. அதாவது அமெரிக்காவில் வாழ்கின்ற மக்களுடைய வாழ்க்கை செலவுகளும் பொருளாதார செலவுகளும் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. russia உக்ரைன் யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்பு அமெரிக்காவின் மொத்த கடன் முப்பது டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைவாக காணப்பட்டது. இதேபோல் russia உக்ரைன் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஓரிரு மாதங்களிலேயே அமெரிக்காவின் கடன் முப்பத்தி இரண்டு டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியது.
அமெரிக்காவின் கடன் நிலைமையானது இதனைவிட மேலதிகமாக அதிகரித்தால் அது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருந்தார்கள். இருப்பினும் america தொடர்ச்சியாக உக்ரைனுக்கும் அதனைத் தொடர்ந்து உருவான இஸ்ரேல் காசா போரில் Israel உக்கும் தனது உதவிகளை வழங்கி வந்தது. இந்நிலையில் தற்போது அமெரிக்காவின் கடனானது முப்பத்து ஆறு டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டி அதிகரித்துள்ளது. இதன்படி தற்போது அமெரிக்காவானது ஒரு பொருளாதார வீழ்ச்சியின் விளிம்பில் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான நிலைமையில் அமெரிக்காவின் நிலப்பரப்பினை விரிவாக்குவதன் மூலமாக அமெரிக்காவின் பொருளாதார நெருக்கடிகளை ஓரளவுக்கு சமாளிக்கலாம் என்று சிந்திக்கிறார் donald trump. இதனால் தான் donald trump சரியான முறையில் திட்டமிட்டு அமெரிக்காவினை அருகிலுள்ள கண்டங்களுடன் இணைப்பதற்கு முழு முயற்சியுடன் ஈடுபட்டு வருகின்றார். இது மாத்திரமல்லாமல் ஈரானுடனான யுத்தத்தினை ஆரம்பித்து Israel ஐ ஹமாசுடன் மேலும் அதிகப்படியான போரை நடத்துவதற்கு ஊக்குவிப்பதன் மூலமாகவும் உலகளவில் பாரிய அளவிலான யுத்தங்களை ஆரம்பித்து குறித்த யுத்தங்களுக்கு தங்களது ஆயுதங்களை விற்பனை செய்து அதன் மூலம் பொருளாதாரத்தினை சரி செய்வதற்கும் ட்ரம்ப் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த திட்டங்கள் ஒரு காலத்தில் அமெரிக்காவிற்கு எதிராக மாறிவிடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளதாக வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இது அமெரிக்காவிற்கு உள்நாட்டு யுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். இதனால் ட்ரம்பினுடைய திட்டம் வெற்றியடையுமா அல்லது தான் விதைத்த விதை தனக்கே வினையாக முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதேவேளை Israel இன் தொடர்ச்சியான தாக்குதல்களினால் காசாவில் நிலைமையானது நாளுக்கு நாள் மேலும் மோசமடைந்து வருகின்றது. Israel உக்கான அனைத்து ராணுவ உதவிகளையும் நிறுத்த அமெரிக்காவிற்கு அதிகாரம் உள்ள போதிலும் அதனை செய்வதற்கு america மறுத்து வருகின்றது. கடந்த மாதம் காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகளால் சக ஊழியர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து Israel உக்கான ராணுவ உதவியை நிறுத்துமாறு அமெரிக்காவிற்கு இனப்படுகொலைக்கு எதிரான மருத்துவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற சுகாதார பணியாளர்களின் உலகளாவிய கூட்டணி அழைப்பு விடுத்தது. வடக்கு காசாவில் அளிக்கப்பட்ட ஹமால் அத்வான் மருத்துவமனையின் இயக்குநர் அபசாபியை விடுவிக்க வாதிடுவதற்காக கேபிட்டல் ஹில்லில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்கள் கூடினார்கள். அவர் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று சுகாதார நிலையத்தில் நடத்திய சோதனையின் போது மற்றவர்களுடன் இஸ்ரேலிய துருப்புக்களால் கைது செய்யப்பட்டார். இவர் இனப்படுகொலைக்கு எதிரான மருத்துவர்களின் உறுப்பினராக இருந்தவர். காசாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி, மருத்துவர்களை கட்டாய காவல் வைத்தல் மற்றும் அப்பாவி பொதுமக்களை வேண்டுமென்று கொலை செய்தல் குறித்து மிகவும் அக்கறை கொண்டவர். இதனால் Israel ராணுவம் இவர் ஹமாஸ் குழுக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறி அவரை தடுப்பு காவல் வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.